என்ன நெடுமாடே, ஹோம்ஒர்க்கா? பரட்ட வந்தேன்னு வச்சுக்கோயேன். என்னட்டி வந்தா என்ன செய்வ? கையை முடிச்சிருவியோ? ஆமாட்டி, இப்போ உன் கையை முறிக்க தான் போறேன். ஏட்டி என் கையை விடுட்டி நெடுமாடு, என் கையை விடுட்டி, வலிக்கிட்டி. நல்லா வலிக்கட்டும் டி, வலிக்கட்டும். உனக்கு வாய் கூடி போச்சு. உன்னை இப்படியே விட்டோம்னு வச்சுக்கோயேன், நீ தலைக்கு மேலே ஏறி போயிடுவ. எம்மா அங்க வாமா, என்ன அடிச்சு கொள்ளுதாம்மா. எம்மா எம்மா இங்க வாமா, என்ன அடிச்சு கொள்ளுதாம்மா. எம்மா. ஏட்டி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இப்படி சண்டைக்காடு போட்டு கிடக்கீங்க. ஐயோ அம்மா வந்துட்டாங்க. கையில மட்டும் சிக்கணும், இன்னைக்கு சின்ன பின்னமாயிருவோம், ஓடிடுவோம். ஓடவா செய்யற ஓட, நீ எப்படினாலும் வீட்டுக்கு தானே வரணும். வா, உன் காலை முறிக்கேன். திவ்யாமா திவ்யாமா. எம்மா என்னால எந்திக்க முடியலம்மா. நல்லா வசமா அடிச்சு போட்டாலோட்டி. இன்னைக்கு அவ வரட்டும், அவ காலை முறிச்சிருதுனா இல்லையான்னு பாரு. மெதுவா எந்திரி தங்கம், அம்மா கை தாங்களா தூக்குறேன், எந்திரி. அம்மா அம்மா ரொம்ப வலிக்குதும்மா. அம்மா கொஞ்சம் காலை நீவி விடுறேன், சரியாயிரும். சரி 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 சரியாயிரும்மா. அவ்வளோதாண்டி தங்கம், அவ்வளோதான் அவ்வளோதான். இங்கே உட்காந்துக்க, அம்மா போய் தைலம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். தைலம் தேய்ச்சிட்டு ஒத்தனை கொடுத்தா சரியாக போயிடும். சரிம்மா. பிள்ளைய அடிச்சு போட்டதும் இல்லாமல் எட்டி பார்த்துட்டா இருக்க, எட்டி பார்த்துட்டு இருடி உனக்கு இருக்கு. திவ்யாம்மா இது இங்கே இருக்கட்டும், அம்மாவுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறேன். வந்து உனக்கு ஒத்தடை வச்சு கொடுக்குறேன். எட்டியை பார்த்துட்டு இருக்க எட்டி இன்னைக்கு இருக்கு உனக்கு. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ பிள்ளைய அடிச்சு போட்டிருப்ப. நான் இருக்கும்போதே இவ்வளோ பண்ணுறியே, நான் இல்லாதப்ப என்னெல்லாம் பண்ணுவேன் நீ? அதுவே இத்தினூண்டு கிடக்கு, நல்லது பொழுது சாப்பிடாம வைக்காம அது பிசாட்டி இருக்கு, அதை போட்டு அடிச்சுட்டு இருக்க நீ. ஆ இனிமேல் செய்ய மாட்டேம்மா, என்ன மன்னிச்சிருமா. அம்மா வேணாம்மா வேணாம்மா, விட்டுருமா விட்டுருமா. பாத்தியாட்டி அந்த பிள்ளைய நீ எவ்வளோ அடி அடிச்சிருக்க, ஆனாலும் ஒன்று அடிக்கும் போது அவன் வேணாங்கிறான்.
ஏ பார்வதி,
என்ன வந்ததும் வராதமும் ஒரு வடியை கூப்பிட்டுட்டு இருக்கீரு?
இது என்ன நடு வீட்டுக்குள்ள விளக்கமாறுலாம் கிடக்கு? விளக்கமாறு வச்சு பிள்ளைய அடிச்சியோ?
ஆமா, அப்புறம் இவங்க பண்ற வேலைக்கு அடிக்காம என்ன பண்ணுவாங்களாம்?
அப்படி என்ன பண்ணான்னு விளக்குமாத்த வச்சு அடிச்சிருக்க?
திவ்யாவை அடிச்சு பாருங்க அவ எப்படி நிக்கிறான்னு சொல்லிட்டு கை காலெல்லாம் உடச்சு விட்டுருக்கா.
அதுக்கு பிள்ளைய விளக்குமாத்த வச்சு அடிப்பியோ? நீ எந்திரி அம்மாளோ, ரொம்ப வலிக்குதோமா?
ஆமாப்பா வலிக்குது.
பாத்தியா பார்வதி, பிள்ளை வலியில எப்படி அழுவுதுன்னு?
என்ன நான் என்ன வேணுக்குனே அடிச்சேன்? என்ன சேட்டை பண்றா அவ? அவளை போட்டு எப்படி அடிச்சிருக்கா பார்த்துட்டு தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன?
இங்க பாரு பார்வதி, பிள்ளைங்க தப்பு பண்ணாங்கன்னா அதட்டு, அதை விட்டுட்டு அடிக்கிற வேலை வச்சுக்காத.
இவ்வளோ பேசுற நீங்க ஒரு நாள் அவங்க கூட இருந்து பாருங்க, அவங்க பண்ற சேட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
என்னவோ என்ன நாள் நடந்துட்டு போகுது. இனிமேல் பிள்ளைங்க மேல கை வைக்கிறத பார்த்தேன் அவ்வளவுதான்.
அப்பா, அம்மா மேல கோவப்படாதீங்கப்பா. நான் பண்ணது தப்பு தான்ப்பா. அதுக்கு தான்ப்பா அம்மா என்ன அடிச்சிட்டாங்க. ஆமாப்பா, அம்மா கிட்ட கோவப்படாதீங்கப்பா. இனிமேல் நாங்கள் சண்டையே போட மாட்டோம்.
சரி சரி தங்காங்களா, நான் அம்மா கிட்ட கோவப்படல.
எனக்கு மட்டும் என்ன பிள்ளைங்களை அடிக்கணும்னு ஆசை. பிள்ளைங்க தப்பு பண்ணா ஒன்று அப்பா கண்டிக்கணும், இல்லைன்னா அம்மா கண்டிக்கணும். ரெண்டு பேருமே கண்டிக்கலைன்னா என்ன ஆகும்? அதெல்லாம் நினச்சி தானே நான் கண்டிக்கிறேன். என்னை எல்லாரும் கொடுமைக்காரி மாதிரியே நினைக்கிறாங்க. நான் எங்கேயாவது போகிறேன்.
பார்வதி,
அப்பா, அம்மா போகிறாங்கப்பா, நீங்கள் போய் சமாதானப்படுத்துங்கப்பா. ஆமாப்பா, நீங்க போய் அம்மாவை சமாதானப்படுத்துங்கப்பா.
இங்க பாருங்க மக்களே, இனிமேல் ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது சரியா? அம்மா நீங்க சேட்டை பண்றதுனால தானே இப்படி நடந்துக்கிறா, அவளை கோவப்படுத்தாதீங்க. அம்மா நீங்க தான் உலகம்னு இருக்கா, அவளை நீங்க கோவப்படுத்தலாமா சொல்லுங்க? உங்களை அடிச்சுட்டாங்கிற கோவத்துல நான் திட்டிட்டேன். ஆனா அம்மா உங்களுக்குன்னு இருக்கா, உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து பார்த்து பண்றா. காலையில எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தானே தூங்குறா. பாவமா இருக்கும்ல அம்மா பார்க்கும்போது. நீங்க எதுக்கு இப்படி சேட்டை பண்றீங்க?
இனிமேல் பண்ண மாட்டோம்ப்பா.
இனிமேல் பண்ண.
மாட்டோம்ப்பா.
சரிம்மா, நீங்க போய் படிங்க, நான் போய் அம்மா கிட்ட பேசிட்டு வரேன்.